எங்கும் காணா நிகழ்வு எத்தனையோ முறை சொல்லியாச்சு. இது மாதிரி நாராயண பெருமானை கூட்டு பேசுறதுக்கு ஏதாச்சும் ஒரு எல்லை, திக்கு, திசை, சபை, சபையாசான், வளாகம், எது எமயமலைக்கு போங்க, எந்த மலைக்குனாலும் போங்க, திருப்பாற்கடலுக்கு உள்ளே போங்க, எங்கேனாலும் போங்க, போக முடியாது, அது வேறு விஷயம், பார்க்க முடியாது. இறைவனை அழைத்து பேசக்கூடிய தலங்கள் இது மாதிரி பேசக்கூடிய தலங்கள் எங்கும் கிடையாது. இது மாதிரி ஆற்றல் கிடையாது. ஏன் இது மாறி மாறி கூவி கூவி வியாபாரம் பண்ணப்படுதுன்னா எல்லாருக்கும் தெரியணும். அப்படி இது மாதிரி இது மாதிரினா எல்லாச்சும் எங்கேயோ ஒரு இடத்துல இது மாதிரி பேசுவாங்க, அதை பார்த்து இவங்க பேசுகிறாங்கெல்லாம் கிடையாது. எது மாதிரியும் இல்லாமல் இது வந்து புது மாதிரிம்பாங்கல்ல, இங்கே தான் முதல்ல புதுசாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இது மாதிரினா இதோட கிளை சபைகளில் மட்டும்தான் ந நடக்கும், வேறு எங்கேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை, வசதியும் இல்லை, வாய்க்காலும் இல்லைன்ட்டார் சிவபெருமானு. பரந்தாமன்னு சொல்லிட்டாங்க, அகத்திய பெருமான்னு சொல்லிட்டாங்க. இது ஏன் சொல்லப்படுது அப்படின்னா, சிவசபை சீடர்களாக இருந்தால் சிவநூல் தாங்கினா இது மாதிரி கூப்பிட்டு பேச முடியும், அதுக்கு வருங்காலங்கள் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லி இப்போ ஆதிநாராயண பெருமாள் அற்புதமாக உரை நிகழ்த்தி, ஆற்றல் மிகுந்த உரை நிகழ்த்தி, அனுக்கிரக ஆசீர்வாத உரை நிலைக்கு அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு சொற்களையும் இறந்து வினை அகற்றக்கூடிய பணி நடக்கும். சிவகுரை எவ்வளவு நம்புதையிலோ எவ்வளவு சரணடைகிறதோ அவ்வளவுக்குள்ள இது இது இங்கே உட்கார்ந்த மாந்தர்கள் நிலை அல்லாது பறைசாற்று நிலைகளில் காண்பவரும் வணங்கி நிற்கின்ற போது அவளை விட்டு வினை அகன்று அவர் வே பெருநிலை பெறுவாங்க. பேராற்றல் கொண்ட உயர் ஞான நிலையை இங்கே வராமலே கூட ஞானிகள் ஆகிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் சில பேர் என்ன பல பேர் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஞானிகர்களாகி நூல் தாங்கி சபைக்கு வரக்கூடிய ஆட்களும் இருக்க போ இருக்காங்கன்னு சொல்லி அற்புதமாக அகத்திய பெருமான ஜெகத்தியமை ஜெகமகா சபை வடிவமைத்து அமர்ந்து சித்தர்களும் தலைவனாம் எமது ஆசானாம் அப்பனாம் ஐயனாம் ஆற்றல் கொண்ட சிவரூபனாம் சித்தப் பெருமகனாம் மகா சபை அமர்ந்து மகத்துவம் புரிந்து உயர் சபை அமர்ந்து உன்னதம் புரிந்து உத்தம மகா சபை அமர்ந்த அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகப்பிரபஞ்ச பேராற்றலை ஜெகக்கருணையை ஜெகநாணத்தை ஜெகநாதனை அகத்தியனை வருக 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 என ஞானியர்கள் கூட்டத்தின் தலைவனே, ஞான பல்கலைக்கழகம் அமைத்தவனே, ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொடுத்தவனே, பெற்று கொடுத்தவனே, பேரானந்தப்பட்டவனே, ஆனந்தப்பட்டு அற்புதமாக அரும் சபை அமர்ந்து அருளாட்சி பேராட்சி பெருமகா இறையாட்சி புரிகின்ற இறை பெருங்கருணை வடிவமே அகத்தியமே ஜெகத்தியமே. முக்கத்து முக்கோடி தேவர்களும் சூழ்ந்திருக்க, முனிவர் யாவரும் மகிழ்ந்திருக்க, உத்தம கணங்களெல்லாம் உம்மை வரவேற்று நிற்க, உயர் புண்ணிய நதிகளெல்லாம் சுழண்டு வர, புண்ணியனே புனிதனே புனித பேராற்றலே புண்ணிய பேழை வாங்கி கொடுத்தவனே வரமாய் கொடுத்தவனே, மகா வேளையில் அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற அகத்திய மகரிஷியே வருக, ஜெகத்திய மகரிஷியே வருக, ஜெகப்பிரபஞ்ச மகரிஷியே வருக, ஜெகதீசனாய் அமர்ந்தவனே அகதீசனே அண்ட பிரமாண்ட நாயகனே வருக வருக, ஞானியர் கூட்ட தலைவனே வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, பேரானந்த பெருமாற்றலே வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகப்பிரபஞ்ச பெருஞான பெருங்கூட்ட தலைவனே வருக வருக, ஆசானே வருக, ஐயனே அப்பனே அரசே வருக வருக, அகத்தியமே வருக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆதிசேஷனது அருள் இறை குடைதனில் ஏற்றமிகு உயர்நிலையாய் இணை தம்பதியர் சமேதராக அமர்ந்திருக்கும் பரந்தாமன் மகாலட்சுமி ஐயன் அம்மையின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் இறை சபை என்னும் நாமம்தனை உலகிற்கு பறைசாற்றிய அகத்தியன் வழங்கிய நாமத்திலிருந்து அந்நாமத்திலிருந்து துவங்கி என் நாமம் பெற்ற சபையாய் என் நாமம் பெற்ற சபையாய் என் நாமத்திற்குள் இருக்கும் பேராற்றலுக்குள் இருந்து எழுகின்ற சூட்சம தவ நாமம் பெற்ற சபையாய் விளங்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனிலே வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை என்னும் நிலை கொண்ட அந்நாமம், சபை என்னும் நாமம் நிலை கொண்ட நாமமாக விளங்கிய சபைதனில் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை என்னும் நாமம் இகலோகமதிலே அத்துணை தலங்களுக்கும் தடங்களுக்கும் சூட்டப்பட்டிருக்கின்றது சூட்டப்பட்டிருக்கின்றது சித்தனே சூழப்பட்ட சபையில் அகத்தியன் வந்தமர்ந்திருக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாமங்கள் சூழ்ந்த சபைதனில் யாம் அகத்தியன் வந்தமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் வந்து அமர்கின்ற பொழுது சூடப்படாத நாமம் சூழ்ந்த நாமங்களின் ஆற்றல்தனை தாங்கிய பிரபஞ்ச மகாசபை என்னும் நாமத்தை பெற்ற சபைதனிலே கொற்றவன் வந்து அமர்ந்திருக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபைதனை ஆளும் நிலை கொண்ட அச்சபைதனை ஆளும் நிலை கொண்ட தன்மைதனை உச்ச நிலையில் பெற்ற சித்தனே தான் ஆளவில்லை என்று கூறுகின்ற அற்புத சபைதனிலே அகத்தியன் அச்சபை ஆசானுக்கு ஆசிகள் வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
தான் ஆளவில்லை, தான் வீழ்ந்து வணங்கிக் கொண்டிருக்கின்றோம் எம் திருவடியை என்று தன்னை நோக்கி ஏவப்படுகின்ற அத்துணை நாமங்களையும் எம் திருவடியை சிவ திருவடியாய் மும்மூர்த்தி முப்பெரும் தேவியரின் திருவடியாய் நினைந்து அத்திருவடிதனிலே சமர்ப்பிக்கின்ற சித்தனே யாம் ஆசியை சமர்ப்பிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத ஆசி பெறுகின்ற சபை எவ்வாறு சித்தனுக்குள் கிடைக்கின்ற ஆசி அவன் கரம் உயர்த்தா பொழுதும் அவன் விழி திறந்து சீடர்களை அவன் ஆன்ம நிலைக்குள் இருந்த அவன் ஆன்ம விழி திறந்து நோக்குகின்ற பொழுது செல்கின்றதோ அந்நிலைக்குள்ளிருந்து அகத்தியன் விழி நோக்குகின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்விழியால் நோக்குகின்றோம், எம் சிவவிழியால் நோக்குகின்றோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் தாள் திருத்தாள் திருவடியின் தாள், அத்திருவடியின் தாழ்தனை வணங்கி நிற்போருக்குள் மாற்றம் என்பது மாற்றம் என்பது கனப்பொழுதும் மாறா நிலைதனிலே நடந்தேறி கொண்டிருக்கின்றது என்னும் சூட்சமத்தை உரைத்து சென்ற மகாவிஷ்ணுவின் திருவடி தொட்டு அகத்தியன் வந்தவர்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனுக்குள் இருக்கும் ஆற்றல் எது? அகத்தியன் என்றால் என்ன? அகத்தியம் என்னும் இலக்கணத்திற்குள் இருக்கும் சூட்சமம் என்ன என்று உலகம் அறிந்திருக்கின்றது. உலகத்திற்கு அவ அகத்தியனை அறிமுகம் செய்கின்ற அற்புத பணிதனை மறுபடி புதுப்பித்து அமர்ந்த சபைதனிலே அகத்தியன் வந்தமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் இயல்பு நிலை சித்தம், இயல்பு நிலை சிவம், இயல்பு நிலை இறை எங்கு அமர்ந்திருக்கின்றது என்னும் சூட்சமத்தினை இயல்பாய் உரைக்கின்ற அகத்தி இயல் சபைதனிலே யாம் வந்தமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திற்குள்ளிருந்து இயல்பாய் உரைக்கின்றான் சித்தன், உரைக்கின்றார்கள் சிவசூட்சம நூல் தாங்கிய சீடர்கள். சீடர்களை தாங்கிய சித்தனை தாங்கிய சீடர்களுக்குள் இருந்து உரையாடுகின்றன இறை நிலைகள் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகள் எல்லாம் எங்கிருந்து வருகின்றன? ஒற்றை வார்த்தை தனை சித்தன் உரைத்தான். தன்னை வணங்கும் சபையை தன்னை வணங்கும் சபையை இறை வணங்குகின்றது என்னும் நிலைதனை ஊர்ஜிதமாக தெரிவித்தான். அந்நிலைக்குள்ளிருந்து அகத்தியன் யாம் அறிவிக்கின்றோம். நீ வணங்கும் பொழுது உன்னை பிரபஞ்சம் வணங்கும் என்பதற்கு சபை ஒரு சான்று என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எப்பொழுது எதை பெற விரும்புகின்றாயோ நீ, எப்பொழுது நீ எதை அடைய விரும்புகின்றாயோ நீ, எப்பொழுது எதன் மேல் ஆசை கொள்கின்றாயோ நீ, எதை விரும்ப நினைக்கின்றாயோ அதை வழங்கு, உன்னை தேடி வரும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதை வழங்கிப்பார், வணங்கி நின்று நீர் அதனை பகிர்ந்து பார். உனக்குள் நீர் ஆச்சரியம் என்னும் நிலை, அபூர்வம் அதிசயம் என்னும் நிலையை தாண்டுகின்ற அத்தகைய அளவிற்கு அது உனக்குள் பகிரப்படும் என்பதற்கு சிவசபை கூடம் ஒரு சான்று என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதையும் விரும்பாத நிலையைத்தான் இறை உள்ளுக்குள் விரும்புகின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் விரும்பாவிடில் நீர் விரும்பாத நிலைகளையெல்லாம் இறை விரும்பி உனக்குள் சமர்ப்பிக்கின்றது என்னும் கூற்றினை உரைக்க உரைக்கின்ற நிலை கொண்ட சபைதான் எம் சபை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையைத்தான் சூட்சமமாக உரைக்கின்றார்கள். சூட்சம நூலிலிருந்து சூட்சமமாகத்தான் உரைப்பார்கள். இயல்பு நிலையில் உரையாடுகின்ற பொழுதும் அதற்குள் ஆதி இறை சூட்சமம் உள்ளுக்குள் புகுந்து அது சூட்சம நூலிலிருந்து வருகின்ற சித்த சிவநிலை வார்த்தைகளாகவே வெளிவரும் சித்தனுக்குள்ளிருந்தும் சீடர்களுக்குள்ளிருந்தும் உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை மறுபடி மறுபடி ஒவ்வொரு படிநிலையிலிருந்து மேம்பட்டு மேம்பட்டு மேலெழுந்து நீர் மறுபடி மறுபடி அதனை உற்று நோக்குகின்ற பொழுது உமக்கு ஏறுவதற்கு படியில்லை, நீர் உச்சாணிப்படியில் அமர்ந்திருப்பாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்படியிலிருந்து அப்படியாய் நீர் நோக்குகின்ற பொழுது எப்படியில் அமர்ந்திருக்கின்றாய் என்று உனை நோக்குகின்றவனை நீர் எப்படி மேல் வர வேண்டும் என்று நீர் அப்படி உரைப்பாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் இறைபடி, இறை சித்தப்படி, இறை சிவபடி, இறை சபைப்படி என்று உரைக்கின்றோம். எது? இறை சபைப்படி. நீர் படியெடுத்து வைக்கின்ற பொழுது இறை சபைப்படி உயர வேண்டும். இறை சபைப்படி உயர்ந்தாய் என்றால் உன் படி உயர்ந்து நிற்கின்றது, உன் படி உயர்ந்து நிற்கின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் ஆதி கைலாய இறை சூட்சமன் நூல் சித்தனே சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம், அதிசயம், அபூர்வம் என்ற வார்த்தைகள் மறுபடி மறுபடி இறை சித்தர்கள் சீடர்கள் உரையாடுகின்றார்கள். எவ்வாறு உரையாடுவதை அதிசயம் தானே என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரையாடலே அதிசயம், பின் உரையாடலுக்குள் அபூர்வம் இருக்காதா என்ன என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுகாரும் உரையாடல்களை எங்கு இத்தகைய உரையாடலை காண முடியும்? தேவலோகத்தில் காணலாம், கந்தர்வலோகத்தில் காணலாம், சிவலோகத்தில் கைலாயத்தில் காணலாம். எவ்வாறு இங்கு நடைபெறுகின்றது? இது என்ன?
இது கைலாயம் அல்லவா சீடனே?
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருப்பவன் சிவசித்தன், உடன் அமர்ந்திருப்பவன் சிவமகா வாலை சித்தன், ஒன்றாக அமர்ந்திருப்பவர்கள் எல்லாம் சிவகணங்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பொழுது இவ்வாறு தானே உரையாடல்கள் வரும். பின் எங்கிருந்து தமிழ் விளையாடாமல் இருக்கும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
தமிழ் திருக்கடவுள் அமர்ந்து அற்புத நிலையாய் தென் திசை நோக்கி தவம் காண்கின்ற அறுபடை திருமுருகனுடைய பேராற்றல் தவம் காணும் சபைதனிலே தமிழுக்கு பஞ்சமோ, எம் அவ்வை கூறும் முதலாசி நிலைக்கு பஞ்சமோ என்று வினவுகின்றோம் அகத்தியன். <laughs> சித்த சிவநிலை நடமிடும் சபை, சிவம் நடமிடும் சபை. சீடர்களின் திருவுருவில் சிவம் நடமிடுகின்றான், தினமும் நடமிடுகின்றான், நடமாடுகின்றான், நடராஜ கோலத்திலே விளையாடி வருகின்றான் தினமும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையே, ஒவ்வொரு நாளும் உயர் நாட்களே சிவசபையில் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
ஒவ்வொரு நொடி பொழுதும் சிவசபை சீடர்களுக்கு நற்பொழுதாய் அமைவதற்குரிய ஆற்றலை உள்ளுக்குள் இருந்து பறைசாற்றுகின்றான் சித்தன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எப்பொருள் காணினும் அப்பொருளை மெய்ப்பொருளாய் காண்கின்ற பொழுது உன் மெய் மெய்யாய் நிற்கும், அதற்குள் இறை நிற்கும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மெய்யை மெய்யாய் கூறு, மெய்யை மறைத்து கூறாதே. ஆகையால் மெய்க்குள்ளிருந்து வருகின்ற மெய் உனை உயிர்ப்பிக்கும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயிரும் மெய்யும் கலந்ததுதான் தமிழ் என்று கூறுகின்றார்கள். உயிரையும் மெய்யையும் எவ்வாறு கலந்துரையாட வேண்டும் என்று கூறுகின்ற சூட்சமம் கொண்ட சபைதான் சிவசபை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயிரோடு மெய் கலந்தால்தான் அதற்கு பொருள் இருக்கும், அவ்வெழுத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். உயிரும் மெய்யும் எங்கு கலக்கும், உயிரும் மெய்யும் எப்போது கலக்கும்? சித்தனை சீடர்கள் முழு முதல் நிலையில் ஏற்கின்ற பொழுது இவ்வுயிர் அம்மெய்யோடு கலக்கின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் உயிர்மை எழுத்து, அது உயர் இறை எழுத்து என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுயர் இறை எழுத்தது ஆதி சிவம் தன் உடல் எலும்பு நரம்பு ரத்த மஜ்ஜைக்குள் இருந்து வழங்கிய ஆதி இறை சூட்சம எழுத்து என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் எழுத்து என்பது <laughs> அவ் எழுத்து என்பது ஆதி இறை சூட்சம எழுத்து என்பது எவ்வெழுத்தை மாற்றும்?
கால
அதுதான் ஆதி இறை சூட்சம எழுத்து. உனக்குள் எழுதியிருக்கின்ற சூட்சம நிலையை, மாற்று நிலையை வேறறுக்கும் ஆற்றல் நிச்சயமாக கொண்ட எழுத்து என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் எழுத்தை தேடி அலைய வேண்டாம், எழுத்து உள்ளுக்குள் புகுத்தப்பட்டு விட்டது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
எழுத்துக்கள் ஆதிகரை சூட்சம நூலை தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை, நூலாகத்தான் சீடர்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
உரையாடினால் தான் எழுத்து, பண்பாடினால் தான் எழுத்து, கவிதை படைத்தால் தான் எழுத்தென்று கூறவில்லை, சூட்சம நூல் என்று கூறவில்லை. ஒவ்வொரு சீடனும் ஆதிகரை சூட்சம நூலாகத்தான் பிரபஞ்சத்தில் வலம் வருகின்றார்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவன் ஒரு கைப்பிடி சாம்பல் எடுத்து சித்தன் வழங்குகின்ற பொழுது அச்சாம்பலை அவன் கைப்பிடியை தன் கைப்பிடியாய் மாற்றி வழங்குகின்ற பொழுது தச நிலை உனக்குள் இருந்து பணிபுரியும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
தசபாசான நிலை உனக்குள் இருந்து பணிபுரியும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதீசா.
எப்பொழுது சரண் நிலையில் தன் கை அவன் கை, தன் சரீரம் அவன் சரீரம் என்று சரண் நிலைக்குள் சென்று நீர் வழங்குகின்ற பொழுது உன் தலையெழுத்தை மட்டுமல்ல, உன் வாரிசுகளின் உனது சந்ததியின் தலையெழுத்தை மாற்றும் ஆற்றலை உனக்கு பகிர்ந்திருக்கின்றோம் சித்தனே சீடர்களே என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை கொண்ட சபைதான் இச்சபை. இச்சபைக்கு எங்கிருந்து இத்தகைய பேராற்றல் வழங்கப்பட்டது? எங்கிருந்து தரப்பட்டது? எங்கிருந்து வார்த்தெடுக்கப்பட்டது? ஜென்ம நிலை, பூர்வ ஜென்ம நிலை. சித்தனது சிவமகா வாலை சித்தன் என்னும் நாமத்தை தாங்கிய நிலை கொண்ட ஜெயக்குமரன் என்கின்ற வெற்றி இளமை நாமத்தினை தன்னகம் கொண்டு வளம் வருகின்ற அற்புத பரந்தாமனின் நாமத்தை இணைந்தாற் போல் கொண்ட அச்சித்தனது பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை தொடர்புக்குள்ளிருந்து வழங்கப்பட்ட அற்புத சபையில் தான் அகத்தியன் வந்து அமர்ந்தோம் மெதுவாக என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
மெல்ல மெல்ல அகத்தியனை இவன் அகத்தியன் நாமத்தை சொல்ல சொல்ல அகத்தியன் மெல்ல மெல்ல வந்து அமர்ந்தோம் சபைதனில் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியம் என்னும் பேராற்றல் தான் உயிர், அகத்தியம் என்னும் ஒற்றை சொல்தான் தன் உடல், அகத்தியம் என்கின்ற இலக்கணம்தான் தன்னுடைய சரீரம், தன்னுடைய வாழ்நிலை, தன்னுடைய இகலோக வாழ்வு நிலை என்று நினைந்த நினைந்து வளம் வந்த நிலையில் அகத்தியன் அவனை வளம் வந்தோம் இடமிருந்து வளமாய் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
வாறு வளம் வந்த நிலைதனிலே இட்ட அர்ப்பணிப்பு சரணாகதி நிலைக்கு கிடைத்த பேராற்றல் ஜீவ ஏடுகளினுடைய ஒவ்வொரு எழுத்துக்களையும் தன் சரீரமாக மாற்றி, தன்னுடைய நரம்பு நிலைகளாக மாற்றி, அதன் ஓலை சுவடியை தன் சரீரமாக மாற்றிய நிலைக்கு அகத்தியன் வந்தமர்ந்து வழங்கிய சபைதான் கலி யுகதேவ சித்த சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
களி யுகதேவ சித்த சபையிலிருந்து மாறுபட வேண்டும். களி அழிந்து விட்டது. சபை துவங்கிய காலம் முதல் அழிய துவங்கிய களி சிவ சபைதனிலே அழிந்துவிட்ட காரணத்தால் இது பிரபஞ்ச மகா அகத்திய சிவமகா வாலை சித்த சபை என்று மாற்றம் பெற்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையில் அந்நிலையில் கண்ட தவ பயணங்கள், புண்ணிய நிலைகள், தான தர்ம கைங்கரியங்கள், அகத்தியன் காட்டிய அகத்தியன் சுட்டு விரல் காட்டுகின்ற இடம் எத்திசை நோக்கி இருக்கின்றது என்னும் நிலையறியா பொழுதினிலும் ஏறி அமர்வான் சகடைதனிலே சென்று சேர்ப்பான் பரந்தாமன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சென்று சேர்ந்து அவன் ஆற்றிய தவ நிலைகளுக்கு கிடைத்த அற்புதமான பரிசுதான் ஆதிரை சூட்சம மேடை என்று உரைக்கின்றோம் அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இம்மேடைதனிலே உயாரமாக அமர்ந்திருந்த பொழுதும் அகத்தியன் தாளுக்கடியில் தான் அமர்ந்திருக்கின்றோம் என்கின்ற அற்புத சரண் நிலை கொண்டவனை சரண் அடைகின்ற சீடர்களே அகத்தியன் சரணடைகின்றோம் சபைதனில் இருந்து என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைதான் சபைதனிலே நிலவி வந்து கொண்டிருக்கின்றது. இகலோகமதிலே எத்தகைய பேராற்றல் கொண்ட படாடோப ஆடம்பர நிலைகள் எல்லாம் இருந்த பொழுதும் அகத்தியன் வந்தமர்ந்த தலம் எத்தலம் எதற்காக என்னும் சூட்சமத்தை வரும் வேல் பகிர்வு விழாவிற்குள் முழுவதுமாக அறிவித்து விடுவோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> ஏனெனில் அகத்தியனுக்கு வழங்குகின்ற காலப்பொழுது நாளிகை பொழுது காணவில்லை சித்தனே. <laughs> ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் சிவசபைக்கு இப்பிரபஞ்சத்திற்கு சித்தன் ஆற்றிய அத்தகைய தொண்டினை, தர்மத்தை, கைங்கரியத்தை, ஞான பகிர்வுதனை அகத்தியன் நினைந்து நினைந்து அதற்குள் ஆசிகள் கேட்கின்ற பொழுது எவ்வாறு நீர் தவத்திற்குள் சென்று கையில் இருக்கின்ற சாதனம் நழுவி விடுகின்றதோ அதுபோல் என் கையில் இருக்கும் தண்டம் நழுவி விடுகின்றது சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> அந்நிலை தவழ்ந்து வரும் சபைதனிலே ஏற்றமிகு நிலையாய் அகத்தியன் கூறுவது இது அபரிமிதமாக தோன்றலாம், மிகையாக தோன்றலாம், இது உண்மை என்று உணர்ந்த சீடர்களின் நடுவில்தான் அகத்தியன் வலம் வந்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையாய் இறை எங்கிருப்பான் என்னும் வினாவிற்கு விடை தெரிந்தால் நீ விடை தெரிகின்ற பொழுது இங்கு அமர்ந்திருப்பாய் என்று ஐயன் உரைத்தானே, <laughs> அதுதான் உண்மை.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை எங்கிருக்கின்றானடா, இறை எங்கடா இருக்கின்றான்? எங்கும் இல்லையடா, உனக்குள் தான் இருக்கின்றானடா. உணர்ந்து பார், உயர்ந்து பார், உன்னை நினைந்து தன்னை மறந்து அமர்ந்து பார், உள்ளுக்குள் இறை தெரிவான் என்னும் சூட்சமத்தை உரைக்கும் ஞான சபைதனிலே ஞான தலைவனாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனே உமக்கு நல் ஏகாதசி பெருநாள் ஆசியை வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமக்கு வழங்கும் ஆசி எம்மிலிருந்து சீடர்களுக்கு உனக்குள் இருந்து வழங்கும் ஆசி என்று அனைவருக்கும் ஆசிகள் பகிர்ந்து அற்புதமாய் அகத்தியன் எந்த அகத்தியன் வந்து உரையாடி கொண்டிருக்கின்றோம். சபைதனிலே ஒரு வினா யாம் உரைக்கின்றோம், யாம் வினவுகின்றோம். இங்கு அகத்திய சொரூபங்கள், அகத்திய வண்ண படங்கள் நிறைய உள்ளன. எந்த அகத்தியன் தற்பொழுது வந்து வினா தொடுக்கின்றான் என்னும் அந்நிலைதனை ஒரு சீடன் உரைக்க, எந்த அகத்தியன் என்று உரைத்தால் அகத்தியன் ஆசிகள் வழங்குகின்றோம். <laughs> அகத்தியன் தாடா உரைத்துக் கொண்டிருக்கின்றோம் மூடனே.
யோ,
அந்த அகத்தியன் தான் சிவசபையில் எந்த தடத்தில் அமர்ந்திருக்கும் இறை இயல்பு நிலை சொரூபம் அல்லது வண்ணப்படத்திலிருந்து வந்து உரைக்கின்றோம் என்று கூறு, அதைத்தான் வினவுகின்றோம்.
க கண்ணை மூடிட்டு பாரு. அப்புறம் எங்கே இருக்கு வெள்ளை நேர படம்? எங்கேயா இருக்கு?
ம் ம் சென்று பார், சற்று அப்படி வா, சற்று அப்படி வா சீடனே.
அதான் எங்கே இருக்கு அந்த போட்டா? போ, அங்கே போய் பாரு. அங்கே போய் பாரு, எங்கே இருக்காரு?
உற்று நோக்கு, அடியில் உற்று நோக்கு, அடியில் உற்று நோக்கடா பித்தனே.
கீழே பாரு, கீழே பாரு.
அவன் தானடா உரையாடுகின்றோம்.
நெகட்டிவாக தெரியல தெரியல. எத்தனை நாள் பார்க்கலையா அகத்திய பெருமான் படத்தை? அப்படி ஆ, அதை பார்த்தோன்னே ஞாபகம் வந்திருக்கணும். நீர் அதை நல்லா உத்து உத்து பார்க்கல அகத்திய பெருமானை. இங்கிட்டே உட்காந்து தவம் பண்ணிட்டீரு. பரவாயில்ல. அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கும்.
அற்புத நிலை கொண்ட சபையில் அகத்தியன் வந்தமர்ந்து உரையாடுகின்றோம் என்பது ஊர்ஜிதம். எந்த அகத்தியன் தற்பொழுது வந்து வினாதொடுக்கின்றோம் என்ற வினாவிற்கு எம்மை எம்மை இருவண்ண நிலைதனில் இருக்கும் யாமே என்று உரைத்தவனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கிருந்தும் வருவோம், எப்படியும் வருவோம், இப்படித்தான் வந்தோம் என்று உரைத்தாயே, அப்படியே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருக்கைலாய பீடம் இதுவே. திருக்கைலாய பீடத்தில் அமர்ந்திருக்கின்ற அற்புத ஒய்யார மேடை சிவதர்பார் மேடைதான் என்று உணர்ந்து அமர்ந்திருந்த அகத்தியனின் அருவுருவத்தை கண்டவனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தேடி அலைந்து ஆங்காங்கு திரிந்த நிலைகளில் இறுதி வடிகால் தலம் எங்கு சோறு கிடைக்கின்றது, எங்கு உணவு கிடைக்கின்றது, எங்கு உணவெல்லாம் கிடைக்காமல் இருந்த பொழுதும் பட்டினியாய் கிடந்தாவது இறையை அகத்தியனை சிவத்தை கண்டுவிட மாட்டோமா என்று தேடியவனே உமக்கு மூன்று வேளை அல்ல ஐந்து வேளை உணவு கொடுத்து அகத்தியனை கண்ணில் காட்டிக் கொண்டிருக்கின்றான் சித்தன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்ணா நோன்பு தேவையில்லை, எங்கும் தெரிய வேண்டிய அவசியமில்லை. அகத்தியனை காண வேண்டுமா? அகத்தியனை காண வேண்டுமா? அகத்தியனை சுமந்திருப்பவனுக்குள் தான் அகத்தியன் அமர்ந்திருப்போம் சித்தனே என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு சுமந்திருப்பான்?
அகத்தியனை எவ்வாறு சுமந்திருப்பான்? அகத்தியனை தாழ் பிடித்ததால் சுமந்திருக்கின்றான். அவனை தாழ் பிடித்தால் நீர் அவனை சுமக்கலாம் என்று கூறுகின்றோம் சீடர்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை சுமந்தால் அவன் அகத்தியனை சுமந்திருக்கின்றான். அவனை சுமந்தால் எதை சுமந்ததாக அர்த்தம் சீடனே? பிரபஞ்சத்தை சுமந்ததாக அர்த்தம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மைய தளமதிலே அற்புத மைய புள்ளியாக விளங்குகின்ற சிவசபையில் அமர்ந்து ஆசானை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, ஆசான் உள்ளுக்குள் அமர்கின்ற பொழுது பிரபஞ்சம் அமர்ந்து விடுகின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
குருதான் பிரபஞ்சம், குருதான் இறைவன், குருதான் பஞ்சபூதம், குருதான் அருள் இறையாற்றல்களின் ஒட்டுமொத்த பேராற்றல் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் சீடர்களே. ஒரு குருவை உண்மையாக நேசியுங்கள், அது திருகுருவாக இருக்க வேண்டும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருவை தாங்கிய குருவாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றோம் அகத்தியன். திருவும் குருவும் இணைந்தால் தான் அவன் ஆசான், உண்மையான ஆசான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற ஆசானை சுமந்திருக்கும் சபைதனை சுமந்திருக்கின்ற சீடர்களே, உங்களை சுமந்திருக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் சிவமா.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஜெகப்பிரபஞ்ச பேராற்றலே அகத்தியமே ஜெகத்தியமே நமோ நமக. பேராற்றலாய் பெருஞ்சபையாய் பெருமகா பிரபஞ்சமாய் பெரும் புண்ணியமாய் பெரும் புண்ணிய புண்ணிய சொரூபமாய் ஞானத்தின் வடிவாக ஞான தலைவ தலைவனாக ஞான பல்கலைக்கழகமாக அமர்ந்தவனே அகத்தியமே ஜெகத்தியமே பணிந்து நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக.